அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நீண்ட நெடிய நாட்களாக தொடர்ந்து இந்த வார்த்தையை பலமுறை சொல்லுகின்ற ஒரு அவலச்சூழல் ஏற்பட்டு விட்டது. நீண்ட நெடிய நாட்களாக காணொலியை தொடர்ச்சியாக நாம் பதிவு செய்ய முடியவில்லை. அதற்கான காரணம் எல்லோரும் அறிந்ததுதான். என்னன்னு பதிவு செய்யறது? நாம இதுக்கு முன்னாடிலாம் கட்சின்னு பதிவு செய்வோம், அன்றாட நிகழ்வுகளை ஐயாவினுடைய அண்ணனுடைய அறிக்கைகளை பதிவு செய்வோம். ஆனா தற்போதைய சூழல் இப்படி ஒரு பதிவு போட்டா அண்ணா ஆதரவாளரா, இப்படி ஒரு பதிவு போட்டா ஐயா ஆதரவாளரா என்கிற இந்த இரட்டை பிரிவினை வந்தது இல்லையா? இந்த இரட்டை பிரிவினை எப்போது வந்ததோ அப்போதே நமக்கு நம்முடைய இயக்கத்தின் பலம் குறைந்து விட்டதாக பிறர்கள் கதை எண்ணுகிறார்கள். ஐயா ஒரு பக்கம் வந்து கூட்டம் போடுறாங்க, அண்ணன் ஒரு பக்கம் கூட்டம் போடுறாங்க, இப்படியே போனா எதிர்காலம் என்னவாகும் அப்படின்ற எல்லோர் மத்தியிலுமே ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஒரு ஏக்கம் வந்துடுச்சு. தன்னுடைய சொந்த சுய வீட்டில் ஒரு துக்கம் நடந்தா எப்படி இருக்குதுமோ அந்த போலதான் இருக்கிறது இந்த சச்சரவான சூழல் என்பது. என்னைக்கு தீரும் என்னைக்கு மாறும்ன்றது தெரியல, எப்போது இந்த சூழல் மாறும்ன்றது புரியல. ஆகையினால தான் தொடர்ச்சியாக காணொலி பதிவு செய்ய முடியல. இருப்பினும் கூட பலரும் தொடர்பு கொண்டு ஏன்பா வீடியோ போட மாட்டாங்கிறீங்க, என்னதான்ப்பா நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிகிறது. நாம் இதற்கு முன்பாகவே பல காணொலிகளை சொல்லியிருக்கிறோம். அதிகார மாற்றம் என்பது, அரசியல் மாற்றம் என்பது, அடுத்த கட்ட வாரிசு நகர்வு என்பது, பலதரப்பட்ட அரசியல் கட்சிகள்ல இது போன்ற இயல்பான சூழல்கள் எழுவது இயல்புதான். ஆனா என்னன்னா நம்மளுடைய இயக்கத்துல எழுந்திருக்கக்கூடிய இந்த சூழல் என்பது பிறருக்கு இணையத்தின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக பெரிதுபடுத்தி தெரிவிக்கப்படுகிறது. ஆகையினால்தான் இந்த சூழல் இது எப்பதான் மாறும்? இப்ப என்னுடைய நம்பிக்கை நான் என்ன சொல்றேன், தேர்தல் நெருங்கக்குள்ள இது மாறும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கூட்டணியும் வந்து உடன்பாடு ஏற்படக்குள்ள, தேர்தல் நெருங்கக்குள்ள, அந்த காலகட்டம் சுருங்கி வரக்குள்ள இந்த பிரச்சனைகள் அகலும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஐயா கூட்டணி அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்களே, யாரு கூட இருக்கும்? இயற்கையோடுன்னு சொல்லிட்டாங்க. அதுலேயே ஒரு ஹிண்ட் வச்சுட்டாங்க, ஒரு புள்ளி வச்சுட்டாங்க, எல்லோருக்கும் வந்து ஒரு க்ளூ வச்சுட்டாங்க, அதுலேயே புரிஞ்சுக்கலாம். சரி, அண்ணா அந்த கூட்டணிக்கு உடன்படுவாரா அப்படின்றது தான் விஷயம். அப்போ அதெல்லாம் அந்த தேர்தல் நெருங்கக்கூடிய தருணத்துல தான் நமக்கு தெளிவாக தெரியும். நாம் அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? நமக்கு எப்போதும் ஒரே விஷயம் தான், அண்ணன் ஐயா ரெண்டு பேரும் ஒன்று தான். இடையில் இருக்கக்கூடிய சிலர்கள் இது போன்ற பிரிவினவாதத்தை தூண்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாமே மாறும். இப்போ ஒரு வயல் இருக்குது, அந்த வயல் வந்து நல்லா விளைச்சல் வரும்னா என்ன பண்ணுவாங்க? களை எடுப்பாங்க. இப்போ அந்த களை எடுக்கக்கூடிய தருணம் நம்மளுடைய இயக்கத்தில் நடந்துகிட்டு இருக்குது. அந்த களை எடுப்பிற்கு பின்பாக புத்துணர்வு பெற்று புது உயிர் பெற்று அந்த நெல் என்பது தழைத்தோங்கும், அந்த விவசாயம் என்பது தழைத்தோங்கும் என்பார்களே, அதுபோல நம்மளுடைய இயக்கமும் தழைத்தோங்கும். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோரும் தெம்பாக இருங்கள்.
எல்லோரும் தெளிவாக இருங்கள். இது நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை, அவ்வளவுதான். இப்போ நம்ம வீட்டில், என் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கும் என் தம்பிக்கு ஒரு சண்டை வருது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? அவங்கள சமாதானப்படுத்துவேன். இல்லைன்னா அவங்களே சமாதானமாகிற வரைக்கும் அமைதியாக இருப்பேன். இடையில சண்டையை மூட்டு விட்டு குளிர் காய மாட்டேன். அதே போல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு வெளில போக மாட்டேன். அவ்வளோதான் விஷயம். இப்போ நம்ம நம்மளுடைய அண்ணன் நம்மளுடைய அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஐயா, நம்மளுடைய அண்ணன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அண்ணன், இவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை சச்சரவு ஏற்பட்டுருன்னா அதை நாம தான் என்ன பண்ணணும்? உடன்பிறந்த உடன்பிறவர்களை நாம் வந்து ஒரு பாட்டாளிகளாக அதை அமைதியாக பார்க்கணும். இது மாறும். இது நம்மளுடைய குடும்பம், இது அரசியல் கட்சியில் இது நம்மளுடைய குடும்பம். இது நிச்சயமா மாறும். இது விரைவில் முடிவுக்கு வரும். யார் வேணாலும் சொல்லலாம், சேர மாட்டாங்க, போக மாட்டாங்க, அப்படி இப்படி. நிச்சயம் இன்னைக்கு இந்த காணொலி எல்லாருமே வந்து சேவ் பண்ணி கூட வச்சுங்க. கட்டாயம் விரைவில் முற்றுப்புள்ளி இந்த சச்சரவுகளுக்கு வைக்கப்படும். தேர்தல் களம் நம் வசப்படும். வெற்றி வாகை நாம் நிச்சயமாக இந்த களத்திலே சூடும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.